டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவர், புதிய தமிழகத்துடைய நிறுவன தலைவர், ஒரு நல்ல புத்தி கூர்மையானவர், எதையும் எப்படி செய்ய வேண்டும் என்று கூறியவர். அது மட்டுமல்ல, நானும் அவரும் 5 ஆண்டு காலம் சட்டமன்றத்திலே பக்கத்திலே அமர்ந்து சட்டமன்றத்திலே உரையாற்றியவர்கள், அப்ப நண்பர்களாக இருந்தவர்கள். நல்ல அதாவது இன்னைக்கு என்ன பேசணுமோ என்ன நிலை வேணுமோ அதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். பல முறை போட்டியிருக்கிறார், ஆனால் இந்த முறை அவர் வெற்றி பெற வேண்டும். இங்கே நமது மக்கள் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவரை ஒப்படைத்திருக்கிறார் உங்கள் முன்னால். நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நல்ல நம்பிக்கையில் அவரை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவரை இரட்டலை சின்னத்தில் தான் நிற்கிறார். நீங்கள் விரும்புகின்ற இரட்டலை சின்னத்தில் நிற்கிறார்கள். அவரை நிச்சயமாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இந்த தென்காசி பகுதியில் குற்றாலம் இருக்கின்ற பகுதியை சிறப்பு செய்கின்ற ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் கூட ராஜபாளையம் பகுதியிலே வந்து ஒரு 4-5 கிராமங்கள்லாம் போயிட்டு தாங்க வந்தேன். நல்லா இருக்கு, எழுச்சியா இருக்கு. அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி வெற்றி பெற்று தான் ஆக வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள். அந்த நிலை இருக்கிறது. இன்னைக்கு போன பிப்ரவரி 24ஆம் தேதி, மார்ச் 24ஆம் தேதி நமது டாக்டர் கிருஷ்ணசாமி உள்பட 40 வேட்பாளர்களை திருச்சியிலே அறிமுகம் செய்து வைத்தார் நமது புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அன்றை அதிமுக இருந்த நிலை வேறு. இப்பொழுது ஏப்ரல் 15ஆம் தேதி இன்னைக்கு தமிழகத்தில் அனைத்து இந்திய அதிமுக அனைத்து பகுதியிலும் வளர்ந்து வந்திருக்கிறது, பெருமையாக இருக்கிறது. எல்லா இடத்திலும் எல்லா வேட்பாளர்களும் வெற்றி முகத்தோடு இருக்கிறார்கள். எங்க தம்பி சொன்னது போன்று இங்க 50,000 அல்ல 60,000 வாக்கு வித்தியாசத்தில் நமது டாக்டர் கிருஷ்ணசாமி வர வேண்டும் என்ற படித்தவர், ஒரு டாக்டர், இந்த மக்களுக்காக உழைக்க, இந்த உங்களுக்கு உழைக்க எனக்கு வாக்களிங்கள் என்று வந்திருக்கிறார். நல்ல படித்தவர், அவரை பயன்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. மோடி மத்தியில் மோடி அரசு 10 வருஷமா நடக்குது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? கச்சத்தீவை வந்து கொடுத்தாங்க, நாங்க மீட்டுவோம். ஏ 10 வருஷமா இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தது பிஜேபி ஆட்சியில் இருந்தது. அதை கச்சத்தீவை யாரு கொடுத்தாங்க தெரியுமா? அன்றைய பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் 1974ஆவது ஆண்டு அன்னைக்கு வந்து கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தார்கள். அன்னைக்கு யார் தமிழகத்தினுடைய முதல்வர் தெரியுமா? டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வர். அன்னைக்கு கொடுக்க கூடாது, இலங்கைக்கு கொடுக்க கூடாது, ஏனென்றால் தமிழக மக்கள் மீனவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்ல, வேற நாட்டவர்கள் அங்கு வந்து நமது இந்திய நாட்டை அச்சுறுத்துவார்கள் என்று பேசிய தலைவன் அருமை தலைவர் மூக்கையா தேவர் அவர்கள் கொடுக்க முடியாது என்று பாராளுமன்றத்தில் வெளிநடப்பு செய்தார்கள். அன்றைய தினம் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தின் உறுப்பினராக இருந்தார். இப்படி அவர்கள் போராடி இருக்கிற 74ல இன்னைக்கு வந்துகிட்டு 10 வருஷம் முடிய போகுது. நாளைக்கு இப்போ முடிய இந்த எலெக்ஷனோட அதோட முடியுது. ஆனால் நாங்கள் இனிமேல் இலங்கை நம்ம கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அண்ணாமலை அவர்களே, யோசித்து பாருங்கள். தமிழக மக்கள் ஏமாளி என்று நினைத்து விடக்கூடாது. இன்று விவரமாக இருக்கிறார்கள் தமிழக மக்கள். நிச்சயமாக தமிழகத்துடைய வெற்றி இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமா 40 தொகுதியும் தமிழகத்தில் வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது எதுக்கு தெரியுமா? 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. சட்டமன்ற தேர்தல் நான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்தில் முதல்வராக பொறுப்பேற்க இருக்கிறார்கள். அதனுடைய அச்சாடியாகத்தான் இன்றைய தினம் இந்த பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்றத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த மக்களுடைய பிரதிநிதியாக பாராளுமன்றம் சென்று உங்களுக்காக இந்த பகுதிக்காக உழைக்க தயாராக இருக்கிறார். நல்ல உள்ளம் கொண்டவர், நல்ல பழைய ஒரு மனிதநேயம் மிக்கவர். அவருக்கு நீங்கள் எல்லாம் இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றியை தாருங்கள். நமது அண்ணன் புரட்சி தமிழன் எடப்பாடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையிலே இரட்டலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.